ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 652.
இலாபமில் என துவங்கும் விராலிமலை திருப்புகழ், மத்தியமாவதி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
இலாபமில் பொலாவுரை சொல்லா மனத போதன யாவரும் இராவு பகல் அடியேனே. இலாபமில் பொலாவுரை சொல்லா மனத போதன யாவரும் இராவு பகல் அடியேனே. ராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலானவனுமா புருஷ எனையே. இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலானிவனுமா புருஷ எனையே. சலாபம் அமலாகர சசிதர விதாரண சதா சிவமயேசுர சகல லோக. சலாப அமலாகர சசிதர விதாரண சதா சிவமயேசுர சகல லோக. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சமாதி அனுபூதி பெற நினைவாயே. நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாச்சல நியாய பரிபால அரணதி சூடி. நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாச்சல நியாய பரிபால அரணதி சோடி. நிஷாச்சர குலாதிபதி ராவண புயாதிட நிராமய சரோருகர அருள்வாரா. நிஷாச்சர குலாதிபதி ராவண புயாதிட நிராமய அருள்வாரா விலாசுகம் பலாரெனும் உலாசவித ஆகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விலாசுகம் பலாரெனும் உலாசவித ஆகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராலி மலை மீதிலுரை பெருமாளே.
பாடல் எண் 652. இலாபமில் பொலாவுரை. விராலிமலை திருப்புகழ். இலாபமில் பொலாவுரை சொலா மன தபோதனர் யாவரும் இராவு பகல் அடியேனை. இலாபம் இல் பொலா உரை சொலா மன, இலாபமில்லாத பொல்லாத மொழிகளைச் சொல்லாத மனத்தை உடைய தபோதனர் யாவரும் தவத்தினர்கள் யாவரும் இரவு பகல் அடியேனை, இரவும் பகலும் அடியேனை குறித்து இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனும் மாபுருஷன் என ஏய. இராகமும் ஆசை, வினோதமும் விளையாடல்களிலே இன்ப மகிழ்ச்சி, உலோபமுடன் பொருளாசி ஈயாமை குணத்துடன், மோகமும் இலான் காமமயக்கம் இவை இல்லாதவன், இவனு மாபுருஷன் என ஏய, இவனும் ஒரு சற்புருஷன் என்று சொல்லும் சொல் பொருந்தும்படியாக சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவ மகேசுர சகல லோக. சலாப சல்லாபம் சரசம் இனிய குணத்ததான அமலாகர அமல ஆகர பரிசுத்தத்துக்கு இருப்பிடமான சசீதர சந்திரனை தரித்த விதாரண விதரண கருணை நிறைந்த அல்லது விதாரண அழிக்கின்ற தொழில் பூண்டவரே. சதாசிவ மகேசுர சகல லோக சதாசிவ மகேசுர நிறையதாய் சகல லோகங்களிலும் உள்ள சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர சர அச்சர நடப்பன நிற்பன இயங்குவன நிலைத்திருப்பனவான வியாபக எவற்றினும் கலந்ததான பராபர பரம்பொருளாய் உள்ள மனோலய சமாதி மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைத்தருளுமாறு வேண்டுகின்றேன். நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாசன நியாய பரிபால அற நதிசூடி. நிலாவிரி நிலாமதி சந்திரிகை விரிந்து பிரகாசிக்கின்ற பிறையையும் நிலாத நில்லாது அலைகின்ற அனிலாசன அனில அசன அனிலம் காற்றை அசனம் உணவாக கொள்ளுகின்ற நியாய பரிபால அற நியாய பரிபாலனம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷனாகிய சர்பத்தையும் நதி சூடி கங்கையையும் சூடினவரும் நிசாச்சர குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருகரன் அருள்பாலா. நிசாச்சர குலாதிபதி ராவண புயாரிட அரக்கர் குலத்துக்கு அதிபதி தலைவனான ராவணனுடைய புயங்களுக்கு கேடு உண்டு பண்ணினவரும் நிராமய நோயற்ற மூர்த்தியும் சரோருக அரண் அருள்பாலா என்று கொண்டு தாமரையிலை விற்றிருப்பவருமான அரண் அல்லது சரோருகரன் அருள்பாலா தாமரை என்ன கரத்தை உடைய சிவன் அருளிய குழந்தையே. வீராசுகம் வலாரெனும் உலாச இதவாகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விலாசுகம் வலார் எனும் வில் ஆசுகம் வலார் எனும் வில் அம்பு விடுதலிலே தாம் வல்லவர் என்னும் உலாச இத மனக்களிப்பில் இதம் இன்பம் கொண்டு ஆகவ போரிடுகின்ற வியாதர்கள் வேடர்கள் வினோத மகள் மணவாளா அற்புத மகளாம் வள்ளியின் மணவாளனே. விராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலிமலை மீதிலுரை பெருமாளே. விராவு பொருந்திய வயலார்புரி வயலூர் சிராமலை திருச்சிராப்பள்ளி பிரான்மலை கொடுங்குன்றம் இவைகளை இடமாகக் கொண்டு விராலிமலை மீதில் உரை பெருமாளே விராலிமலை மீதிலே உரைகின்ற பெருமாளே இயங்குவன நிலைத்திருப்பனவான எவற்றிலும் கலந்ததான பரம்பொருளாய் உள்ள மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைந்தருளுமாறு வேண்டுகிறேன்.
நியாய பரிபால அற, நியாய பரிபாலம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷனாகிய சர்ப்பத்தையும் என்று பொருள். ஆதிசேஷன் சிவமூர்த்தியின் முடியிலிருந்து நாம் சகலராலும் பூஜிக்கப்படுகிறோம் என்று இருமாந்த காலத்திலே சிவமூர்த்தியால் இழுத்து எழியப்பட்டு சிரம் 1000 பிளவுகளாயின. அவைகளை தன்னுடைய தவத்தால் தலைகளாகப் பெற்று சிவமூர்த்தியை அடைந்தவன். அதிக புத்தி உடையவன், சகல கலைகளும் அறிந்தவன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.